Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில் தோழர் மகிழன் நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், 4 மாநிலத்திற்கான தேர்தல் தேதி அறிவிக்கக்கூடிய நேரத்தில் வெறும் 2 மாநிலத்துக்கு அறிவிச்சிருக்கிறாங்க, 2 மாநிலத்துக்கு அறிவிக்கலை. இதுக்கு பின்னணியில் பல்வேறு யூகங்கள் பேசப்பட்டு வருகிறது. ஒன்று என்ன அப்படின்னா, மகாராஷ்டிரா ஜார்க்கண்டில் பாஜகவுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் தேதியை அறிவிக்கலாம், பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு பார்வை இருந்தாலும், ஜம்மு காஷ்மீர் யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் தேர்தல் தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கு 2 விஷயம். ஒன்று, உச்சநீதிமன்றம் கொடுத்த காலக்கெடு முடிஞ்சிருச்சு. இன்னொன்று வந்து எதிர்க்கட்சிகள் இன்றைக்கு வலுவாக இருக்குது அப்படிங்கிறனால அழுத்தம் கொடுக்கப்படும் அப்படிங்கிறதுக்கு பயந்துட்டு கூட பண்ணியிருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் ஜம்மு காஷ்மீரை வச்சு இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா modi அவர்கள் பதவி ஏற்ற நாள் முதற்கொண்டு இன்னைக்கு வரைக்கும் ஒரு 7க்கும் மேற்பட்ட தீவிரவாத தாக்குதல்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஊடகங்கள் அதை வந்து வெளியே கொண்டு வரலை. வேற ஏதேனும் ஒரு சதித்திட்டம் கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்களா? பண்ணிட்டு இந்த 4 மாநில தேர்தலில் இருக்கிற எல்லா இஷ்யூவையும் டைவர்ட் பண்ணி, ஏன்னா இப்படி இவங்க பண்ணக்கூடிய ஆள் தான். பண மதிப்பிழப்பு கொண்டு வந்த அடுத்த சில நாட்களில் உத்தரப்பிரதேச தேர்தல், அந்த பண மதிப்பிழப்பு கொண்டு வந்ததே உத்தரப்பிரதேசத்தில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொண்டு வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. 2019 தேர்தலுக்கு முன்பாக புல்வாமா தாக்குதலையும் அந்த கண்ணோட்டத்தில் தான் சொல்கிறாங்க. ஏன்னா அது வந்து இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான ஒரு விடயமே கிடைக்கல இல்லையா? அந்த மாதிரி ஏதேனும் சதித்திட்டேன்னா இந்த 4 மாநில தேர்தலும் கம்ப்ளீட்டாக மோடிக்கு எதிராக இருக்குது. இப்போ அந்த அதானி ஹிண்டன்பர்க் விவகாரம் வேற தலை தூக்கி இருக்குது அப்படிங்கிறதுனால ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எப்படி தோழர் பார்க்குறீங்க?
நீங்க சொன்ன மாதிரி இந்த ஒவ்வொரு தேர்தலின் போதும் இவங்க வந்து அந்த மத பிரச்சனை ஏதோ வந்து சிஏஏ கொண்டு வர்றது, இங்க இருக்கிற சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பெரும்பான்மை மக்களுடைய வாக்குகளை வந்து எப்படி வாங்குவது அப்படிங்கிற பிளான் தான் ஆர்எஸ்எஸ் BJP எப்பவுமே போடுறாங்க. அதுலதான் வந்து சிஏஏ கொண்டு வந்து நீங்க சொன்ன மாதிரி புல்வாமா தாக்குதல் ஒரு முக்கியமான 2019 தேர்தலில் நீங்க அதற்கு ஒரு 6 மாதத்திற்கு முன்பு வரைக்கும் அவங்க வேற கேம்பெயின்ல போயிட்டு இருந்தாங்க. அந்த கேம்பெயின் எதுவுமே பலிக்காதுங்கிற ரிப்போர்ட்ஸ்லாம் வந்தப்போ காங்கிரஸ் கட்சிக்கு ஓரளவுக்கு வெற்றி வாய்ப்புகள் ஓரளவுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சில ரிப்போர்ட்ஸ் வந்தப்போ அவங்க வந்து ஒட்டுமொத்தமா நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு புல்வாமா தாக்குதல் என்ற ஒன்றை வந்து நிகழ்த்தினாங்க. அது வந்து உள்துறை அமைச்சகம், இராணுவ தளபதி கூட்டாக சேர்ந்த சதி என்பது வந்து காங்கிரஸ் கட்சி குற்றச்சாட்டு. அதற்கு பின்னான வந்த தகவல்கள் எல்லாம் அதை தான் வந்து உறுதி செய்யுது. இவங்களே வந்து போலியா நடத்தின போலி என்கவுண்டர் மாதிரி போலி இராணுவ தாக்குதல் நடத்தினாங்களா அப்படிங்கிற கேள்வி வரைக்கும் அதுல வந்தது. இன்றைக்கு வரைக்கும் அதுல முறையா விசாரணை நடத்தல. இப்போ தேர்தலை வந்து இப்படி மையமிட்டு கொண்டு போறது, இஸ்லாமிய எதிர்ப்பில் அல்லது பாகிஸ்தான் எதிர்ப்பில் கொண்டு போறது, அதை நாடு முழுவதும் ஒரு பரப்புரை கருவியாக பயன்படுத்திக் கொள்வதுங்கிறது அவங்களுக்கு இருக்கு. அந்த வகையில தான் காஷ்மீரை வந்து நமக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. ஏன்னா காஷ்மீர்ல இவங்க பெரும்பாலான ஊடகவியலாளர்கள், பெரும்பாலான அரசியலை உற்று நோக்கி கொண்டிருக்கிறவர்கள் காஷ்மீர்ல தேர்தல் இப்போதைக்கு அறிவிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. இப்ப நம்ம பேட்டியில கூட நம்ம கேள்வி எழுப்பிட்டே இருந்தோம். தேர்தல் வருது தேர்தல் வருதுன்னு சொல்றாங்க, 16, 19ன்னு தேர்தல் வந்துகிட்டே இருக்கு. பல இடைத்தேர்தல் வருது. காஷ்மீருக்கு தேர்தல் இவங்களால அறிவிக்க முடியுமா? எப்ப நடத்த போறாங்க? இந்த எலெக்ஷன்ல கூட நிறைய கேண்டிடேட்ஸ் அவங்களால போட முடியலன்னு கேட்டோம். ஆனா அதிரடியா காஷ்மீர் வந்து இன்றைக்கு வந்து அறிவிச்சிருக்கிறது நமக்கு இந்த சந்தேகத்தை எழுப்புது. அதாவது அடுத்த நடக்கவிருக்கிற இந்த 3 மாநிலங்களுக்கான பிரச்சார யுக்தியாக காஷ்மீர்ல ஒரு கலவரத்தை ஏற்படுத்த போறாங்களா அப்படிங்கிற ஐயம் வந்து இருக்கு. அதற்கேற்ற மாதிரிதான் சமீபத்துல கொண்டு வந்திருக்கிற அந்த காஷ்மீர் தொடர்பான மசோதா ஒன்று வந்து நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்தாங்க. அதை முழுசா வந்து விவாதத்துக்கு கொண்டு வரல, மாநிலங்களவைக்கு கொண்டு வந்து விவாதிக்கல. ஆனா வந்து துறை ரீதியாக அதை வந்து இந்த அமைச்சர் உள்துறை அமைச்சகத்தின் ஒப்புதலோடு அதை வந்து நடைமுறைப்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது என்னன்னா, அந்த ஆளுநருக்கான சிறப்பு, துணை ஆளுநருக்கான சிறப்பு அங்கீகாரம் ஒன்றை வந்து கொடுத்திருக்காங்க. அதுல வந்து முக்கியமா இப்போ காவல்துறைக்கு கூடுதல் அதிகாரம், ஐஏஎஸ் ஐபிஎஸ் நியமனம், சட்டம் ஒழுங்கு, லா அண்ட் ஆர்டர், சிறை, தடய அறிவியல் துறை, இது எல்லாமே வந்து இந்த துணை ஆளுநருக்கு கீழே வருது. அதே போல மாநில அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் என்ன வழக்குகளை தொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஆளுநர்கிட்ட ஒப்புதல் பெறணும் அப்படிங்கிற ஒரு திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க.
ம்
இந்த இந்த இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இப்போ முழுமையா காவல்துறையை கையில் எடுக்கிறாங்க, ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகளை கையில் எடுக்கிறாங்க. சட்டம் ஒழுங்கா முழுமையா தங்களுடைய, அதாவது ஆளுநருங்கிறது மத்திய அரசு தான், அதை தாண்டி உள்துறை அமைச்சர் கேட்டுதான் ஒரு எல்லாத்தையும் செய்ய போறாரு.
ம்
சிறை தொடங்கி தடயவியல் அறிவியல் துறை வரைக்கும், அதாவது நீங்க வந்து ஒரு குற்றம் யார் செஞ்சாங்கிறத கண்டுபிடிக்கிறதுல இந்த துறை முக்கியமானது. இப்ப அரசே அந்த குற்றத்தை செய்ய துணிந்தால் அரசுக்கு சார்பா அவங்க அறிக்கை கொடுக்க வேண்டி வரும்.
ம் ம்
அதற்காக இந்த துறைகளை கையில் எடுக்கிறாங்களாங்கிற சந்தேகம் வருது. இப்ப காஷ்மீர் போன்ற மாநிலங்கள்ல குறிப்பா ஏன் வந்து இதை வந்து நம்ம பயப்படுற ஒரு சூழல் வருதுன்னா, காஷ்மீர்ல பல நேரங்கள்ல இராணுவம் தவறு செஞ்சிருக்கிறது. இராணுவம் வந்து பொதுமக்களை தாக்கி இருக்கிறது. அது வந்து அரசினுடைய தூண்டுதலின் காரணமாக. இராணுவம் வந்து ஒன்றும் தனிச்சையா செயல்பட முடியாது. அரசு பல நேரங்கள்ல இராணுவத்தை வந்து மக்கள் மீது ஒரு ஏவல் கருவியாக பயன்படுத்துறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு.
ம்
இப்போ தேர்தல் காலங்கள்ல நடந்து முடிஞ்சிருக்கிற பல தேர்தல்கள்ல அங்க நேர்மையான தேர்தல் நடந்தது இல்லைன்னு பலரும் குற்றம் சாட்டியிருக்கிறாங்க.
ம்
அதை வந்து நம்ம என்ன அளவுகோல்ல பார்க்கலாம்னா, அங்க பதிவாகிற வாக்கு சதவீதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 15%, 20%, 25%, அதிகம் போனா 50%. 50% வந்தாலே ஒரு கூடுதலான வெற்றினே நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து யாருமே வந்து அங்க ஓட்டு போடவே வரமாட்டாங்க.
ம்
ஏன்னா ராணுவத்தை புகுத்தி தான் ஒவ்வொரு முறையும் வந்து அந்த வாக்குப்பதிவே நடத்துறாங்க அப்படிங்கிறதுலாம் இருக்கு.
ம்
இந்த முறை கூட 50க்கு மேல, 50% மேல கிட்டத்தட்ட 55% வாக்குப்பதிவாச்சு. சில சில தொகுதிகள்ல அந்த மாதிரி வாக்குப்பதிவாச்சு. அது ஏன்னு காரணங்கள் நம்ம பின்னாடி பார்க்கும்போது இந்த அரசுக்கான எதிர்ப்பு வாக்குகளாக அது பதிவாயிருந்தது. சுயேட்சை வேட்பாளர்கள்லாம் வெற்றி பெற்று இன்றைக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறதே பார்க்கிறோம். இந்த சூழல்ல இந்த மாதிரியான முழு அதிகாரத்தையும் ஆளுநர் கையில கொண்டு வர்றது, இந்த நேரத்துல தேர்தலை அறிவிக்கிறது, இதுக்குள்ள இருக்கிற modi அரசினுடைய திட்டம் என்ன என்பது இன்னைக்கு சந்தேகத்தை கிளப்பியிருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய கலவரத்தை இந்த தேர்தலை ஒட்டி நடத்தி அந்த பரப்புரையை மற்ற மாநிலங்களுக்கு கொண்டு போக போறாங்க.
ம்
ஏற்கனவே நாடு முழுவதும் என்ன பேசினாங்க, 370 நீக்கத்தின் போது இவங்க மாநிலத்துல மட்டும் யாரும் போய் நிலம் வாங்க முடியாது, இவங்க இவங்க ஊர்ல மட்டும் பெண்களுக்கு சம உரிமை கிடையாது, கல்வியில பின்தங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற பல விஷயங்களை நாடு முழுவதும் இருக்கிற ஒரு சார்பற்ற நபர்கள் கூட, BJP சார்பில்லாத நபர்கள் கூட அதை நம்பிக்கொண்டிருந்தாங்க.
ம்
அதுவும் அந்த பரப்புரை பெரிய அளவுல மக்களிடத்துல ஒரு ஒரு பேசு பொருளாக மாற்றுகிற வேலையை வந்து அவங்க செஞ்சாங்க. அதுல உண்மை இருக்கா உண்மை இல்லைங்கிறத நம்ம பின்னாட்கள்ல தான் தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு.
ம்
அதனால் அன்றைக்கு எல்லோருக்கும் ஒரு அதிர்ச்சியான விஷயம் போல இதை கொண்டு போனாங்க. அங்க வந்து நிலம் வாங்க முடியாது, அங்க பெண்களுக்கு உரிமை இல்லை, கல்வியில பின்தங்கி இருக்கிறாங்க, வளர்ச்சி திட்டங்கள் இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டு வந்தாங்க.
ம்
அந்த அந்த மாதிரியான ஒரு முயற்சியை இந்த தேர்தலில் அவங்க கையாள போறாங்களா? தேர்தலை அதுவும் இதுக்கு முன்பு சட்டப்பேரவை இருந்தது, மாநில முதல்வர் இருந்தாரு, அதற்கு பிறகுதான் ஆளுநர். இப்ப இப்படியான ஒரு செட்டப் இருக்கும் போதே அங்க வந்து முறையா தேர்தல் நடத்தவில்லை. முழு அதிகாரமும் modi கையில கொடுத்துட்டு அமித்ஷா கையில கொடுத்துட்டு எந்த மாதிரியான தேர்தலை நடத்துவாங்க? இதற்குள் இந்த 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 முறைகேடுகளை தடுக்கிற வண்ணமாக அந்த மக்கள் ஏதாவது கிளர்ச்சி செய்தாலோ அல்லது இவர்களுக்கு எதிராக ஏதோ ஒன்று ஒரு போராட்ட முயற்சியில் ஈடுபட்டாலோ அதை வந்து இவர்கள் வந்து ஒரு கலவரமாக மாற்றக்கூடும்.
ம்
ஏன்னா இன்றைக்கு வந்து மேற்கு வங்கத்தை ஒரு மிகப்பெரிய கலவர பூமியாக மாற்றுவதற்கான பல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ம்
இன்றைக்கு வந்து மாநில முதல்வரே வந்து ஒரு போராட்டத்தை அறிவித்து சிபிஐ வந்து இந்த வழக்கை சரியா விசாரிக்கணும்னு அவங்களும் களத்துல வந்து நிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என் கையில் நான் வந்து கரைபிடிந்த கைக்கு சொந்தக்காரி இல்லைன்னு அவங்க வந்து கை விரிச்சுட்டாங்க,
ம் காட்ட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க.
தள்ளப்பட்டிருக்காங்க. ஆனாலும் வந்து நாடு முழுவதும் இதை வந்து ஒரு பிரச்சனை ஆக்குறது, பெண்களுக்கு எதிராக அந்த அரசு வந்து செயல்படுகிறதுங்கிற ஒரு நேரட்டிவ வந்து BJP தரப்பு செட் பண்ணிட்டு இருக்கு. அது மாதிரி காஷ்மீர் மக்களை பயன்படுத்தி மற்ற மாநில தேர்தலை சந்திக்கிறதுக்கு திட்டமிடுறாங்களா? ஏன்னா நம்ம வரிசையா பாக்குறோம், இவங்களோட முன்கூட்டியே வருகிற நமக்கு கருத்து கணிப்புகள் இவங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லுது. உட்கட்சியில நடக்கிற பூசல்கள் பல இருக்கு. உட்கட்சி உள்ள அந்த உள்ளூர் அரசியல்ல இருக்கிற பல நிலைகளையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில பார்த்தா இவங்களுக்கு வெற்றி வாய்ப்பே இல்லாத போது காஷ்மீரை மைய அரசியலுக்கு மாத்துறாங்களா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த அடிப்படையில தான் வந்து இதை முன்கூட்டியே அறிவிச்சுட்டு, இப்ப நான் என்ன கேக்குறேன், சுதந்திர தின விழாவில modi அவர்கள் பேசுறாரு, ஒரே நாடு ஒரே தேர்தல்னு ஒரு முழக்கம் வைக்கிறாரு. இதற்கு எல்லா கட்சிகளும் ஆதரவு தெரிவிக்கிறோம், எல்லா நாட்டு மக்கள் அனைவரும் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஆதரவு அளிக்கணும், இதனால செலவு குறையும், அப்படி பல விஷயங்கள் அவர் சொல்றாரு. சரி, அப்படி அவர் சொன்னதை நாம ஒத்துக்கிட்டா கூட ஒரே நாடு ஒரே தேர்தல், மத்திய மாநில 2 தேர்தல்களும் ஒரே நேரத்துல நாங்க நடத்துவோம்னு சொல்றது தானே. இன்றைக்கு ஒரு 4 மாநில தேர்தல் நீங்க ஏன் ஒழுங்கா முழுசா நடத்த முடியல? ஒரே ஒரே
அதுவும் ஒரே கட்டமா, சில இடத்துல 2 கட்டமா வேற நடத்துறாங்க.
காஷ்மீர்ல 3 கட்டமா அறிவிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் தான் நமக்கு சந்தேகம் எழுப்புது. அதாவது காஷ்மீர்ல 90, கிட்டத்தட்ட 90 தொகுதி. அதே போல இன்னொரு மாநிலம் அறிவிச்சிருக்காங்கல்ல, அங்கேயுமே 90 தொகுதி தான். அங்க ஒரே ஹரியானா, அங்க ஒரே கட்ட தேர்தல்.
ஹரியானா.
ஆனா காஷ்மீர்ல 3 கட்ட தேர்தல். இதையும் வந்து நமக்கு எம்பி எலெக்ஷன்ல சில BJP பெல்ட், இந்துத்துவ பெல்ட் இருக்கிற தொகுதிகளை 3 கட்ட 4 சின்ன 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 மண்டலங்களாக பிரிச்சு அது தனித்தனியா நடத்தினாங்க. அவங்களுக்கு அவங்க வெற்றி பெறணுங்கிற நோக்கத்தோடு தனித்தனியா நடத்தினாங்க. அது போல காஷ்மீரை 3 கட்டமா நடத்துறதுலயும் நமக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கு. தனித்தனியா கவனம் செலுத்த முடியாது. மொத்தமா நீங்க பண்ணும்போது கவனம் செலுத்த முடியாது. தனித்தனியா பல ஆட்களை அனுப்பி, RSS கும்பல்களை அனுப்பி, இராணுவத்தையும் பயன்படுத்தி, அரசு உயரதிகாரிகளையும் பயன்படுத்தி ஒரு கலவரத்தை எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற சந்தேகம் வந்து இந்த தேர்தல் அறிவிப்பு நமக்கு வந்து வெளிக்காட்டுதுன்னு பாக்குறேன். அப்படி இப்படி ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிற முழக்கத்தை ஏன் இந்த 4 தேர்தல்ல இருந்து நீங்க தொடங்கக்கூடாது? நீங்க எங்களுக்கு ஒரு சாம்பிள் காட்டுங்க, இதை செஞ்சு காட்டலாம், பண்ணி பார்க்கலாம்ல.
சாம்பிள் மாதிரி எக்ஸசைஸ் பண்ணி பார்த்துடலாமே.
எங்கே இந்த 4 மாநில தேர்தலும் ஒரே நேரத்தில் அறிவிக்கப்படல ஒண்ணு, இன்னொன்னு ஒரே கட்டமாக ஒரே நாள்ல இல்ல. அப்புறம் எப்படி நீங்க வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல்னு முழக்கம் பண்றீங்க? அதுக்கு என்ன காரணம் சொல்றீங்க பாருங்க, மழை வருதுன்னு காரணம் சொல்றீங்க.
காஷ்மீர்ல பாதுகாப்பு பிரச்சனை, இங்க வந்து மற்ற பகுதிகளில் பாதுகாப்பு பிரச்சனைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த 4 மாநிலத்துல பாதுகாப்பை உறுதி செய்ய முடியல, பாதுகாப்பை சரியாக செய்து தேர்தலை நடத்த முடியல. அப்படிங்கும்போது எப்படி நாடு முழுவதும் நீங்க பண்ண போறீங்க அப்படிங்கிற கேள்வி நமக்கு இருக்கு. பார்ப்போம்.
கண்டிப்பாக தோழர். ஏன்னா இப்போ சமீபத்தில் அந்த நியூஸ் 18 பத்திரிகையாளர் ஒரு ஜேர்னலிஸ்ட் பார்த்தீங்கன்னா இராணுவ வீரர்களோட அந்த துப்பாக்கி சூடு நடந்த இடத்துல இருந்து ஒரு கவரேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி சினிமேட்டிக்காக ட்ரமாட்டிக்காக பண்ணாங்க.
ம்.
அந்த மாதிரிலாம் இதெல்லாம் வந்து ஒரு ஷோ. modi அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்களை மத்தியில் ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறதுக்கு ஒரு ஷோ காட்டுறது அப்படிங்கிறது கூட பார்க்கலாம். கண்டிப்பாக தோழர், தொடர்ந்து நம்ம அதை குறித்து பேசுவோம், அதனுடைய நடவடிக்கைகளை அப்சர்வ் பண்ணி. நன்றி தோழர்.
நன்றி தோழர்.